முஹர்ரம் மாதம் பிறை 10ஆம் நாள் வந்தாலே முஸ்லிம்கள் சில சடங்கு சம்பிரதாயங்கள் செய்வார்கள். ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு தன்னை வரித்துக் கொள்வார்கள், வெட்டி கொள்வார்கள், காயங்களை ஏற்படுத்திக் கொள்வார்கள். சிலர்கள் பஞ்சா எடுத்துக்கிட்டு ஊர் முழுக்க சுத்துவார்கள், மேல தாளங்களோட உலா வருவார்கள், தீயை ஏற்படுத்திக்கிட்டு அதில் இறங்குவார்கள், தீ குளிப்பார்கள். இஸ்லாத்துக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்பந்தம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லைஸ மின்னா, இவர்களெல்லாம் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல. மன் லத்தமல் ஹுலூத், துக்கத்தால் தன்னுடைய முகங்களை அடித்து கொள்ளக்கூடியவன் நம்மை சார்ந்தவன் அல்ல. வஷக்கல் ஜுயூப், ஆடைகளை கிழித்து கொள்ளக்கூடியவன் நம்மை சார்ந்தவன் அல்ல. வதஆ பிதாவல் ஜாஹிலியா, அறியாமை கால சொற்களை பயன்படுத்தி கொண்டு ஒப்பாரி வைத்து அழக்கூடியவன், இது போன்ற தீய காரியங்கள் ஏற்படுத்தக்கூடிய நம்மை சார்ந்தவன் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்படி இருக்கும்போது இதெல்லாம் இந்த முஹர்ரம் 10ல ஹுசேன் ரலியல்லாஹுடைய பேர்ல துக்கம் அனுஷ்டிக்கின்ற பேர்ல இதெல்லாம் செய்யறோமே. அல்லாஹ் நம்ம அனைவரும் இந்த காரியங்களிலிருந்து பாதுகாப்பானாக. அல்லாஹ் நம்ம அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக.